என்னுடைய பெயர் க விஜயலட்சுமி, பட்டதாரி தமிழாசிரியை, பெருந்தலைவர் காமராஜ் மேல்நிலைப்பள்ளி கிருஷ்ணாபுரத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். என் அம்மாட்ட இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, எங்கள் அம்மாவினுடைய வாழ்க்கை முறை எனக்கு ரொம்ப பிடிக்கும். வசதியாக இருக்கும்போது வாழ்ந்த முறையும் வறுமையாக வரும்பொழுது வாழ்ந்த முறையும் நிறைய வேறுபாடு எங்கள் அம்மாட்ட நான் பார்த்துருக்கேன். வறுமையில் இருக்கும்போது எப்படி வாழணுங்கிறத கற்றுக் கொடுத்ததே எங்கள் அம்மா தான். ஒழுக்கமாக கட்டுப்பாடாக இருக்கணும். அதே சமயம் ஆன்மீக ரீதியாகவும் வழி நடத்தினது எங்கள் அம்மா தான். நம்ம அந்த விரதங்கள் இருக்கும்போது எப்படி நம்ம வைராக்கியமாக இருக்கணுங்கிறத மனதுக்கு ஒரு பயிற்சியை கொடுத்தது அம்மா. அதே தான் நானும் பின்பற்றினேன். நானும் என் பிள்ளைக்கு நானும் அதை தான் சொல்லி கொடுத்துருக்குறேன். நிறைய வாசிப்பாங்க, நிறைய புத்தகங்கள் வாசிப்பாங்க. நான் தான் நூலகத்திலேருந்து புத்தகங்கள்லாம் எடுத்து கொடுப்பேன். நான் இன்று வாசிக்கிறேன், மாணவர்களுக்கு நிறைய அறிவுரைகள் சொல்கிறேன், புத்தகங்கள் மூலமாக அதில் படித்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறேன்னா அதற்கு அடிப்படை எங்கள் அம்மா மட்டும்தான். வறுமையில் வாடும்போது உடல் உழைப்பு கொடுக்கும்போது, எங்கள் அம்மா முதலாளியாக இருந்தவ, நான் ஐந்து படிக்கிற வரைக்கும் முதலாளித்துவமாக இருந்தவங்க. அடுத்து வறுமையாக மாறும்போது வயலில் வேலை செய்ய போவாங்க. அப்படி வயலில் வேலை செய்யும்போது அந்த வெயில் பட்டு இந்த முதுகு பக்கமெல்லாம் தக்காளி மாதிரி கொப்பளிச்சிருக்கும் கொப்பளிச்சிருக்கும். வந்து வீட்டில் குப்புறப்படுத்திருப்பாங்க, வீசு பாப்பா, காற்று வீசு பாப்பா அப்படின்னு. அங்கே நான் ஒன்று படித்தேன், எந்த சூழ்நிலையில் பிள்ளைகளுக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக உயிரையும் உடலையும் உருக்கி வாழும் முறையை அதை நானும் கற்றுருக்கேன். என் பிள்ளைக்கு அந்த அடிப்படையான அந்த அறிவுரையும் சொல்லியிருக்கேன். அவனும் பணம் சம்பாதிப்பதிலையும் படிப்பதிலையும் வாசிப்பதிலையும் ஒழுக்கமான முறையிலும் கட்டுப்பாட்டு கட்டுப்பாடுடன் வாழும் முறையையும் கற்றுருக்கான். அதுக்கு எங்கள் அம்மாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்கக்கிட்ட இருந்தால் நான் இதை கற்றுக்கிட்டேன். கருவில் உதிரத்தால் உடல் கொடுத்து திரு குழந்தையாக பெற்றெடுக்கும் ஒரே ஜீவன் அம்மா. இந்த அம்மாவின் பெருமையை நாம் என்ன சொல்ல? தாய் என்கிறோம். தாய்மை என்றால் என்ன? தாய்மை என்றாலே முதன்மை என்று பொருள். தாயகம் அப்படி அழைக்கிறோம். தாயகம் என்றால் அடைக்கலம் என்று பொருள். நம்மை அடைக்கலமாக வயிற்றிலிருந்து பிறந்து வளர்ந்து மேன்மையடைய செய்வ வரை பாதுகாப்பது தாய் மட்டுமே. வார்த்தைகளே இல்லாத வடிவம், அளவுகோலே இல்லாத அன்பு, சுயநலமே இல்லாத இதயம், இது அம்மாவிடம் மட்டுமே நாம் காண முடியும். நீங்கள் பிறந்து வளர்ந்து எத்தனையோ வாகனங்களில் பயணம் செய்திருக்கலாம். அதற்கு பெட்ரோல் செலவு, சாலை வசதி எல்லாம் ஏற்பட வேண்டும். ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வ, உங்களை சுமந்து செல்வதற்கு. ஆனால் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தாயின் கருவறை தான் உங்களை முதலில் சுமந்த வாகனம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இந்த தாயிடம் நாம் எதை எதிர்பார்க்கிறோம்?
எதையும் நாம் அதிகமாக எதிர்பார்க்கிறோம், ஆனால் அன்னை எதையும் எதிர்பார்ப்பது இல்லை. ஒரு உதாரணமாக என் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை நான் சிலவற்றை சொல்கிறேன். ஐந்தாவது படிக்கும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலைப்பக்கம் எனது தந்தை சிறிது வயல்களை எடுத்து பணியாற்றி கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கே ஒரு புயல் காற்று போல மண்ணை சுமந்து வந்து அந்த மண்கள் எல்லாம் அந்த வயல்வெளிகளை மூடிவிட்டது. நாற்று, வெங்காயங்கள், நெல் நாற்று கிணற்றிலே கால் பகுதி மூடிவிட்டது. வீட்டில் இருந்த அனைத்து சொத்துக்களும் அங்கே பதிவு செய்யப்பட்டிருந்தது. இறுதியில் நட்டம், வறுமை. அப்பொழுது ஒரு சமயம் காட்டிற்கு அழைத்து செல்லும் போது என் த தாய் எங்களை அழைத்து செல்லும் போது அந்த காற்று அடிக்கிறது. சிவந்த மண்ணோடு சிறு சிறு கூழாங்கற்களோடு சுமந்து வந்தது. தாயினுடைய அரவணைப்பு அங்குதான் நான் உணர்ந்தேன். எங்களை உட்காரச் சொல்லி அவங்களும் அப்படியே மண்டி முழங்கால் போட்டு உட்கார்ந்து கொண்டு தன் முந்தானையால் மூடி மூன்று குழந்தைகளையும் சேர்த்து அணைத்துக் கொள்வார். இதுதான் தாயன்பு. அதை இன்றும் ஏங்குகிறேன். அந்த அன்பு அரவணைப்பு என் தாய்க்காக ஏங்குகிறேன். நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். ஏதோ ஒரு பணியாற்றும் இடத்திலோ மற்ற இடத்திலோ சிக்கல் வரும்போது முகம் வாடி நிற்பேன். என் தாய் வீட்டிற்கு சென்றால் முதல் என் அம்மா என்னிடம் கேட்பார், ஏன் முகம் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு. ஒன்றுமில்லை அம்மான்னு சொல்லும் போதே குரலில் ஒரு கலக்கத்தை கண்டு விடுவார். ஒன்றும் இல்லை பாப்பா, எல்லாம் ஈஸியாக சமாளிச்சிரு, வா வா சாப்பிடு. இந்த அன்பு தாய் அன்பு. வீட்டிற்கு சென்றவுடன் அம்மா சொல்லுவாங்க, சாப்பிட்டுட்டு போப்பா அப்படிம்பாங்க. இதே நீங்கள் மற்றொரு விரவு உறவு வீட்டுக்கு செல்லும் போது, இதை நீங்கள் மற்றொரு உறவு வீட்டுக்கு செல்லும்போது எப்பா கடைக்கு போயிட்டு வந்து சாப்பிடும்பாங்க. ஆனால் அம்மா என்ன சொல்லுவாங்க, சாப்பிட்டுட்டு கடைக்கு போவாங்க. இதுதான் தாய் அன்பு. இந்த தாயன்புக்கு நான் ஒரு உதாரணமாக ஒரு சின்ன நம்ம இலக்கியத்தில் காணப்பட்ட ஒரு கதையை சொல்ல விரும்புகிறேன். ஒரு காதலன் தன் காதலியிடம் மிகுந்த அன்பு வைத்திருந்தான். காதலியோ காதலனை சந்தேகப்பட்டாள். அந்த காதலனிடம் சொல்கிறாள், நீ என் மீது உண்மையான அன்பு வைத்திருந்தால் உன் தாயின் இதயத்தை எனக்கு பரிசாக கொண்டு வா என்கிறாள். இவனுக்கு அதிர்ச்சி. என்றாலும் வீட்டிற்கு செல்கிறான். தன் தாயிடம் சொல்கிறான். தாயை கொன்று அந்த இதயத்தை எடுத்துக்கொண்டு வேகமாக காதலியிடம் கொடுக்கச் செல்கிறான். போகின்ற வழியில் கல் தடுக்கி கீழே விழுந்து விடுகிறான். அந்த இதயம் பேசியது, மகனே பார்த்து போ, அடிபட்டு விட்டதா என்று பேசியது. இதுதான் தாயன்பு. இத்தகைய உணர்வு பூர்வமான எதையும் எதிர்பார்க்காமல் உள்ளன்போடு விலங்கு போன்ற குழந்தை இருந்தாலும் அது என் குழந்தை, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பது போல் வளர்த்து நமக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரே உறவு தாய் மட்டுமே. இந்த தாயை நாம் வைரங்களாக போற்றுவோம், வாழ்க்கையில் முன்னேறுவோம். அனைவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள்.